நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம்ங்க. நம்ம இப்போ இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பிறக்க போகுது இல்லையா? இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும், கிரக பயிற்சிகளின் அடிப்படையில் உங்களுக்கு கோச்சார பலன்கள், பொது பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். சரிங்களா? நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த புரிதலுக்கு பிறகு நீங்கள் இந்த வீடியோ பார்க்கறதா பார்க்க வேண்டாமாங்கிறது நீங்கள் முடிவு எடுத்துக்கிடுங்க. இந்த கோச்சாரம் அப்படிங்கிறது ஒரு பத்து சதமான பலமானதுங்க, அவ்வளவுதான். அதற்கு மேலே நம்ம என்ன தூக்கி பிடிச்சாலும் சரி, என்ன தரமட்டத்தில் சொன்னாலும் சரி, பத்து சதமானம் அவ்வளோதான் அதோடைய பலம். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது அந்த பத்து சதமானம் தான். அதற்குட்பட்டு உங்களுக்கு இந்த பொது பலன் இந்த வருடம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? இல்லைங்க, நான் முழுமையாக ஜாதகத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், வீடு கட்ட போகிறேன், வேலை சம்மந்தமாக முயற்சிக்க போகிறேன், தொழில் பற்றி தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு உங்கள் முக்கிய விஷயங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அது உங்கள் சுய ஜாதகம் தசாபுக்தியை தாங்க பார்க்கணும். அதுக்கு கீழே இருக்கிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. தொடர்பு கொண்டு நீங்கள் தனிப்பட்ட ஜாதகங்கள் பார்த்துங்க. மேலோட்டமாக இந்த காலகட்டம் கோச்சார பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கோம். சரிங்களா? தனுசு ராசி அன்பர்களே, தனுசை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாங்க, இந்த ஆண்டு சில நன்மைகளும் நன்றாக உண்டு, கொஞ்சம் இடங்கள்ல கவனமாகவும் இருக்கணும். முதல்ல நம்ம நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பார்த்துருவோம். இந்த ஆண்டை பொறுத்த மட்டிலும் திருமணம் திருமணம் சார்ந்த முயற்சிகளை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, கல்யாணம் இது வரைக்கும் ஆகலை, தள்ளி போய்கிட்டே இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஆண்டினுடைய முதல் ஐந்து மாதமே கல்யாணத்திற்கான அமைப்பு மிக பலமாக இருக்கு. ஆண்டு முழுக்கவுமே பலமாக இருக்கு. முதல் ஐந்து மாதம் மிக சிறப்பாக உண்டு. ஆக திருமணத்திற்கு முயற்சி செய்கின்ற அன்பர்கள் இந்த ஆண்டு தாராளமாக முயற்சிக்கலாம். திருமண அமைப்புகள் கைகூடி வரும். அதே போல் குழந்தை பாக்கியத்தில் ஏதேனும் தடையா இருக்கு, குழந்தை பாக்கியம் தாமதமாகிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் இந்த ஆண்டு தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். குழந்தை பாக்கியத்திற்கான அமைப்பும் மிக சிறப்பாக உண்டு. அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? அதே போல் சொந்த ஊரை விட்டு வெளியில இருக்கிறவங்க அல்லது வெளியில போகணும்னு நினைக்கிறவங்க, வெளிமாநிலம் வெளிநாடு தாராள முயற்சி எடுக்கலாம். இந்த காலகட்டம் இட மாற்றங்களுக்கான அமைப்பு சிறப்பானதாக உண்டு அன்பர்களே. அது மா மாநில மாற்றமாக இருக்கலாம், வெளியூர் போகிறதா இருக்கலாம், வெளிநாடு போகிறதா இருக்கலாம். எந்த இடமாற்றமானாலும் தாராளமாக ஏற்றுக்கிடுங்க. அந்த இடமாற்றத்தால் நன்மைகளும் ஏற்றங்களும் கிடைக்கின்றது மாதிரியான ஒரு அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதே போல் ஏற்கனவே வெளிநாடுகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல வருமான ஓட்டம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பூர்வீகத்தில் இருக்கிறவங்களுக்கும் ஓகே, பூர்வீகத்தை விட்டு வெளியில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் நல்ல வருமான ஓட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அற்புதமான காலகட்டம். இந்த வெளியில் இருக்கிறவங்க ஏதாவது பிஆர், கிரீன் கார்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணுறீங்கன்னா மே மாதத்திற்கு பிறகுலேருந்து நல்ல பலன்கள் நடக்கும், கவலை வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கு பிறகுலேருந்து ஒரு நல்ல ஏற்றம் உண்டு. சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எதிர்பாராத இடங்கள்ல இருந்து திடீர் திடீர்னு உதவிகள் கிடைக்கும். இந்த தம்பி உடையான் படைக்கு அஞ்சான்கிற மாதிரி பங்காளி சண்டைகள்லாம் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உதவிகள் நன்றாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த பெரிய பெரிய மனிதர்கள் இவங்க கூடலாம் நம்ம பேசுவோமான்னு நினைச்சிருப்போம். அந்த மாதிரியான பெரிய பெரிய நபர்களினுடைய கான்டாக்ட்ஸ் நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரியான அமைப்புகளில் பெரும் மனிதர்களினுடைய தொடர்பு, பெரும் மனிதர்களுடனான நட்பு, அவர்களோட பழகுவதற்கான ஒரு சூழல், இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கப்படுகின்ற ஒரு அற்புதமான ஆண்டு இந்த ஆண்டு.
சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த ஆண்டு அப்படின்னே நான் சொல்லுவேன். அதே போல் பார்த்தீங்கன்னா கையில் இந்த ஆண்டு முழுக்கவுமே ஒரு பண நடமாட்டம் இருந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? அதுவும் ஒரு சிறப்பு. அதே போல் இந்த ஆண்டு முழுக்கவும் சுப விரயங்கள், நல்ல விஷயங்களுக்காக நிறைய செலவுகள் அடிக்கடி நடந்து கொண்டே இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அமைகிறது. பள்ளி படிப்பை பொறுத்த மட்டிலும் பள்ளி படிப்பில் ஒரு நல்ல சுமூகத்தன்மை ஏற்படக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். அதே போல் இந்த நீண்ட நாளாக ஏதேனும் சொத்து விற்க முடியல, அந்த சொத்து விற்றா இந்த கடன் அடைச்சிருவேன், இந்த பிரச்சனையை முடிச்சிருவேன் அப்படின்னு ட்ரை பண்ணுறவங்களுக்கு இந்த காலகட்டம் சொத்துக்கள் விற்க முடியாத சொத்துக்களையும் விற்பதற்கு ஒரு நல்ல காலகட்டமாக அமைகிறது. இதெல்லாம் நன்மைகள் நண்பர்களே. எங்கேயாச்சும் கவனமாக இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் இந்த இருபத்தி ஆறை பொறுத்த மட்டும் நிறைய இடங்கள்ல கவனமாக இருக்க வேண்டியது இருக்குது. அதில் முதல் விஷயம் ஹெல்த்து. குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மே மாதத்திற்கு பிறகுலேருந்து உடல்நிலையில் கொஞ்சம் அடிக்கடி தொந்தரவுகள் ஏற்படுறது மாதிரியான ஒரு காலகட்டம். ஆக ஹெல்த் வைஸ் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது மிக அவசியமானது. உடல்நிலையில கொஞ்சம் கூடுதலான கான்சியஸ் வச்சுக்க வேண்டியது அவசியம் நண்பர்களே. அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது சின்னவர்களானாலும் சரி பெரியவர்களானாலும் சரி. அதே போல் உயர்கல்வின்னு வரும்போது பார்த்தீங்கன்னா உயர்கல்வியில் கொஞ்சம் மந்தத்தன்மை அல்லது பிடிச்ச படிப்பை படிக்க முடியாமல் வேற கோர்ஸ் படிக்கிறது இல்லை வேற இன்ஸ்டியூட்டில் படிக்கிறது அப்படிங்கிற மாதிரி இந்த உயர்கல்வியில் ஒரு ஆசிலேஷன் இருந்துகிட்டே இருக்கும். சரிங்களா? உயர்கல்வியை பொறுத்த மட்டும் கவனமாக இருக்கணும். அதே போல் பூர்வீகம், பூர்வீக சொத்துக்கள் அல்லது தகப்பனார் இவற்றின் மூலமாக ஏதேனும் ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஒன்று தகப்பனாருடனான உறவுகள் அடிக்கடி கருத்து வேறுபாடு ஏற்படலாம், இல்லை தகப்பனாரினுடைய ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் ஏற்படலாம். பூர்வீக சொத்துக்கள் பிரிக்கும் போது அது பிரச்சனை, வழக்கு அப்படி இப்படின்னு நமக்கு நமக்கு சாதகம் அல்லாத ஒரு சூழ்நிலைக்கு நகர்த்தப்படுவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதே போல் இந்த ஆண்டு பொருளாதார ரீதியாக ஒரு பெரிய வளர்ச்சிக்கான ஆண்டு கிடையாது. சரிங்களா? ஒரு பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் உங்களுடைய ராசிக்கு ஒரு மிதமான ஒரு ஆண்டாக இருக்கிறது. அது வேலையானாலும் சரி, தொழில் அமைப்பானாலும் சரி, பெரிய முதலீடுகள் போடுறது, பெருசாக அகலக்கால் வைக்கிறது, பொருளாதார ரீதியாக ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணுறது, இந்த மாதிரியான அமைப்புகளுக்குள்ள போக வேண்டாம். ஏன்னா இந்த காலகட்டம் பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் அப்படி ஒன்றும் பெரிய உயர்வான காலகட்டம் இல்லை. ஆக இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி வண்டியை ஓட்டிக்கிடணும். கடனை ஏற்படுத்தி எதையும் பண்ணக்கூடாது அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அதே போல் தாயாரினுடைய உடல்நிலை, தாய் தந்தையர் இருவரினுடைய உடல்நிலையிலும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். சரிங்களா? ஆக இதுதாங்க, இந்த இடங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ நம்ம பார்த்தது எல்லாமே ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு பொது பலன். முக்கிய விஷயங்கள் ஏதேனும் இந்த ஆண்டு நீங்கள் செய்ய போறீங்க, வீடு கட்டுறது, திருமணம் பண்ணுறது, சொத்து வாங்குறது, தொழில் பண்ணுறதுன்னு ஏதேனும் பண்ண போறீங்கன்னா ஒரு முறை உங்களுடைய சுய ஜாதகத்தை ஜோதிடரிடம் ஆலோசனை பெற்று அதன் பிறகு தசாபுக்தி நல்லா இருந்தால் மட்டும் இறங்குறது தான் அட்வைசபிள். சரிங்களா? அதை பார்த்துக்கிடுங்க. நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.